செய்வதற்கான மூலப்பொருள் கிடைத்திருக்கிறது. அந்த மூலப்பொருள் என்னவென்று கேட்டீர்களானால் அதை Magnetite என சொல்வார்கள். அதாவது கெமிக்கல் ஃபார்முலா என்று சொல்ல வேண்டும்னால் F E three O four, இரும்பு ஆக்சைடு, அது வந்து Magnetite என சொல்வார்கள். அதில் அதில் பல நிறங்கள் இருக்கின்றன. பழுப்பு நிறம், அதாவது ப்ரௌன் நிற Magnetite இருக்குது. இதில் நாம் கருப்பு நிற Magnetite மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கருப்பு நிற மேக்னடைட்டை ஒரு உலைக்களத்தில் போடுவார்கள், அதாவது ஃபர்னேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தெளிவாக இந்த ப்ராசஸ் புரியணுன்னாலே நான் கொஞ்சம் டைம் எடுக்கும். தெளிவாக முதல்ல சொல்லிடுறேன். ஒரு பிளாஸ்ட் ஃபர்னேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு இந்த ஓர், அயன் ஓர் அப்படின்னு சொல்லக்கூடிய Magnetite போடுவாங்க. அதுக்கப்புறமே அதில் கார்பன் சோர்ஸ் கொஞ்சம் போடுவாங்க. ஏன்னா அந்த மெட்டலர்ஜியில் மொத்தம் மூணு ப்ராசஸ் இருக்க போது அதில் ஒன்று குறிப்பாக ரிடக்ஷன் ஒன்று நடக்கணும், அதுக்கு கார்பன் போடணும். அந்த உலைக்களத்தில் அல்லது அந்த பிளாஸ்ட் ஃபர்னேஸில் Magnetite ஓர் அப்புறமேல அதில் கார்பனை போட்டு.